தை மாதம் அப்படின்னாவே நிறைய ஃபங்க்ஷன்ஸ் வந்து அட்டன் பண்ணுற மாதிரி இருக்கும். Because ரொம்ப வந்து ஃபங்க்ஷன்ஸ் வந்துகிட்டே இருக்கும், முகூர்த்தம் வந்து நிறைய இருக்கும் இல்லைங்களா? ஸோ அதனால் எல்லாருமே நிறைய ஃபங்க்ஷன்ஸ் வச்சுட்டே இருப்பாங்க. அது மாதிரி தான் இன்றைக்கி என்னோடய ஓரகத்திக்கு வளைகாப்பு ஃபங்க்ஷன் வச்சுருந்தாங்க. ஸோ 9th month அவங்களுக்கு வளைகாப்பு ஃபங்க்ஷன் வச்சுருந்தாங்க. நான் கட்டிகிட்ருக்க சாரீ வந்து ரிஷி பாண்டிக்கோன்ற இன்ஸ்டாகிராம் பேஜ்லேருந்து வாங்கியிருந்தேன். ஸோ ஸ்க்ரீனில் தெரிகிற அந்த பேஜை வந்து விசிட் பண்ணி பாருங்கள். நல்லா வியர் பண்ணுறதுக்கு ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்குது. அப்புறம் நல்லபடியாக எப்படியோ வளைகாப்பு வந்து முடிஞ்சிருச்சு. 2 நாளாக என்னால் வீடியோஸே போட முடியலன்னு பார்த்தீங்கன்னா மொபைலில் ரீசார்ஜ் முடிஞ்சிருச்சுங்க. ஸோ அதனால தான் வீடியோஸ் உங்களுக்கு போட முடியல, உங்களுக்கு இன்ஃபார்மும் பண்ண முடியல. ஸோ ரொம்ப சாரி அதுக்காக. நல்லபடியாக வளைகாப்பு முடிஞ்சு எல்லாருமே என்ஜாய் பண்ணி சாப்பிட்டு முடித்தோம். ஸோ இன்னொரு வீடியோவில் உங்களை கண்டிப்பாக சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய்.